Om Sai Ram, Om Sai Ram, Om Sai Ram. அத்தியாயம் 33. உதியின் பெருமை. தேள்கடி, பிளேக் வியாதிகள் குணமாக்கப்படுதல், ஜாம்நேர் அற்புதம், நாராயண் ராவின் வியாதி, பாலாபுவா சுதார், அப்பா சாஹிப் குல்கர்னி, ஹரிபாவ் கர்னிக். சென்ற அத்தியாயத்தில் குருவின் பெருமையை பற்றி நாம் விவரித்தோம். இந்த அத்தியாயத்தில் உதியின் பெருமையை பற்றி விளக்குவோம். முன்னுரை. இப்போது பெரும் ஞானிகளின் முன் தலை தாழ்த்தி வணங்குவோம். அவர்களின் கருணை நிறைந்த கடைக்கண் பார்வைகளை மலை போன்ற பாவங்களை அழித்து நமது ஒழுக்கத்தில் உள்ள தீய கரைகளை நீக்கி சீர்படுத்துகிறது. அவர்களின் சாதாரண பேச்சே நல்ல உபதேசத்தை அளித்து நமக்கு அழியாத இன்பத்தை நல்கிறது. இது எங்களுடையது, அது உங்களுடையது என்ற பாகுபாடு அவர்கள் மனதில் எழுதுவதே இல்லை. அவர்களது கடனானது இப்பிறவியிலும் இனிமேல் வரும் பிறவியிலும் நம்மால் திருப்பி கொடுக்கப்பட போவதே இல்லை. உதி. பாபா அனைவரிடமிருந்தும் தட்சிணை பெற்றார். இவ்வாறாக சேகரிக்கப்பட்ட பணத்திலிருந்து அவர் பெருமளவு தர்மத்திற்கு மீதியை விறகு வாங்குவதற்கும் செலவழித்தார். அவர் விறகை எப்போதும் எரியவிட்டு கொண்டிருந்த துனி என்ற புனித நெருப்பில் இட்டார். இந்நெருப்பிலிருந்து வரும் சாம்பலானது உதி என்று அழைக்கப்பட்டது. பக்தர்கள் ஷீரடியை விட்டு புறப்படும் சமயத்தில் இந்த உதியானது தாராளமாக விநியோகிக்கப்பட்டது. இந்த உதியினால் பாபா குறிப்பிடுவது அல்லது உபதேசிப்பது என்ன? இப்பிரபஞ்சத்தில் காணப்படும் நிகழ்ச்சிகள் யாவும் சாம்பலை போன்ற நிலையற்ற பொருளே என்பதை. மரத்தால் அல்ல, பஞ்சபூதங்களால் அமைக்கப்பட்ட நம் உடம்பானது அவைகளின் எல்லா இன்பங்களையும் துய்த்து முடித்த பின்னர் ஓய்ந்து சாம்பலாக்கப்படும். அவர்களின் உடல் சாம்பலாக்கப்படும் என்ற உண்மையை பக்தர்களுக்கு நினைவூட்டவே பாபா அவர்களுக்கு உதியை வழங்குகின்றார். பிரம்மம் ஒன்றே மெய்ப்பொருள் என்பதையும், பிரபஞ்சம் நிலையற்றது என்றும், தந்தை, தாய், மகன் இவர்கள் யாவரும் உண்மையில் நம்முடைய அல்ல என்றும் இதனால் உபதேசித்தார். இவ்வுலகத்துக்கு நாம் தனியாக வந்தோம், தனியாகவே உலகை விட்டு போக வேண்டும். உதி பல உடல் மனநோய்களை குணப்படுத்தியது என்பது அறியப்பட்டது. இப்போதும் கூட அறியப்பட்டு கொண்டிருக்கிறது. நித்யா நித்திய வஸ்துக்களை பகுத்துணரும் விவேகம் மற்றும் அனித்திய வஸ்துக்களின் பற்றின்மை முதலியன தத்துவங்களை பாபா அவரது உதி தட்சிணையின் மூலம் அடியவர்களின் காதுகளில் ஓத விரும்பினார். முன்னது உதி விவேகத்தையும் பின்னது தட்சிணை பற்றின்மையும் நமக்கு அறிவுறுத்தியது. இவ்விரண்டும் நம்மிடத்தில் இருந்தால் ஒழிய நாம் இச்சம்சார சாகரத்தை கடக்க முடியாது. எனவே பாபா தட்சிணையை கேட்டு பெற்றார். அவர்கள் விடைபெறும் போது உதியை அவர் பிரசாதமாக அளித்து அதை அவர்கள் நெற்றிலிட்டு நமது வரம் நல்கும் கரத்தை அவர்கள் தலைமீது வைத்தார். பாபா மகிழ்வான மனதில் இருக்கும்போது ஆனந்தமாக பாடுவார். அத்தகைய ஒரு பாட்டு உதியை பற்றியதாகும். உதி பாடலின் பல்லவி இவ்வாறானது. ரமதே ராம் ஆவோஜி ஆவோஜி உதியாங்கி கோனியோ லாதுவோஜி, ஓ விளையாட்டு ராமா வாரும் வாரும், உங்களுடன் ஊதி மூட்டைகளை கொண்டு வாரும். பாபா இதனை மிகுந்த தெளிவான இனிமையான குரலில் பாடுவது வழக்கம். உதியை பற்றிய ஆன்மீக குறிப்பான சொல்லப்பட்ட பொருள் இவ்வளவே. அதற்கு தன்னுடையான லௌகீக தனிமுறை சிறப்பும் கூட உண்டு. அது ஆரோக்கியம், சுபிட்சம், கவலைகளின்றி விடுதலை மற்றும் பல லோகாய இத லாபங்களை அளித்தது. எனவே உதி நமக்கு ஆன்மீக லௌகீக லட்சியங்களை எய்த நமக்கு உதவுகிறது. உதி கதைகளை பற்றி நாம் இப்போது தொடங்குவோம். அடுத்ததாக தேல்கடி. நாசிக்கை சேர்ந்த நாராயணன் மோதிரம் ஜனி என்பவர் பாபாவின் ஒரு அடியவர். இவர் ராமச்சந்திர வாமன் மோடக் என்ற பாபாவின் மற்றொரு அடியவரின் கீழ் வேலை பார்த்து வந்தார். ஒருமுறை அவர் தமது தாயாருடன் சென்று பாபாவை பார்த்தார். அப்போது பாபாவை அவரிடம் அவர் அவரது மகன் இனிமேல் வேலை செய்யக்கூடாது என்றும் சுய வியாபாரம் ஆரம்பிக்க வேண்டும் என்றும் கூறினார். சில நாட்களுக்கு பின் இவ்வுரை உண்மையானது. நாராயணன் சனி வேலையை விட்டுவிட்டு ஆனந்த் ராஷ்டிரம் என்ற ஒரு தங்கும் விடுதியை ஆரம்பித்தார். அது செழிப்பாக வளர்ந்தது. ஒரு முறை இந்த நாராயணன் சனியின் நண்பர் ஒருவரை தேள் கடித்தது. அதனால் ஏற்பட்ட வலி தீவிரமானது, தாங்கிக் கொள்ள முடியாதது. அத்தகைய சந்தர்ப்பங்களில் உதி மிகவும் பயனுள்ளது. வலிக்கும் இடத்தில் அது தடவப்பட வேண்டும். எனவே நாராயணன் அதை தேடினார். ஆனால் கண்டுபிடிக்க முடியவில்லை. பின்னர் அவர் பாபாவின் படத்தின் முன்னின்று பாபாவின் உதியை வேண்டி அவர் நாமத்தை ஜெபித்து பாபாவின் படத்தின் முன்னால் புகைந்து கொண்டிருக்கும் ஊதுபத்தியின் சாம்பலிருந்து ஒரு சிட்டிகை எடுத்து அதை பாபாவின் உதியாக நினைத்து கொண்டு வலிக்கும் இடத்திலும் கடிவாயிலும் அதை தடவினார். அவர் விரலை எடுத்த உடனே வலி மறைந்துவிட்டது. இருவரும் உணர்ச்சி வசப்படும் பெரும் மகிழ்ச்சியுற்றனர். அடுத்ததாக நெறிக்கட்டும் பிளேக் வியாதி. ஒரு முறை பாந்திராவில் உள்ள அடியவர் ஒருவர் வேறொரு இடத்தில் தனது மகள் நெறிக்கட்டும் பிளேக் வியாதியால் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாள் என்பதை அறிந்தார். அவரிடம் உதி இல்லை. எனவே அவர் நானா சாஹிப் சாந்தோர்களிடம் அதை அனுப்பும்படி விஷயத்தை சொல்லிவிட்டார். நானா சாஹிப் தனது மனைவியுடன் கல்யாணுக்கு பயணம் செய்து கொண்டிருப்பது போன்று தானே ரயில் நிலையத்திற்குள் உள்ள ஒரு சாலையில் இவ்விஷயத்தை கேள்விப்பட்டார். அப்போது அவரிடம் உதி இல்லை. எனவே அவர் தரையிலிருந்து கொஞ்சம் மண்ணை எடுத்து பாபாவை தியானம் செய்து அவரது உதியை தொழுது வேண்டிக் கொண்டு அருகிலிருந்து தனது மனைவியின் நெற்றியில் இட்டார். அடியவர் இவை எல்லாவற்றையும் கண்டார். பின்பு அவர் தனது மகள் வீட்டுக்கு சென்றபோது 3 நாட்களாக கஷ்டப்பட்டு கொண்டிருந்த தனது மகள் தானா ரயில் நிலையத்திலிருந்து நானா பாபாவை வேண்டிக் கொண்ட அதே சமயத்தில் குணமடையலானாள் என்பதை அறிந்து மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். அடுத்ததாக ஜாம்னேர் அற்புதம். சுமாராக 1904 முதல் 1905 ஆண்டில் நானா சாஹிப் சான்றோர்கள் ஷீரடியிலிருந்து 100 மைல்களுக்கு மேல் உள்ள காந்தே ஜில்லாவில் உள்ள ஜாம்னேரின் மம்தாராக இருந்தார். அவரது மகளான மீனாதாயை கருவுற்று பிரசவிக்க இருந்தாள். அவளது பிரசவம் மிகவும் கஷ்டமான நிலையில் 2-3 நாட்கள் பிரசவ வேதனையால் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாள். நானா சாஹிப் எல்லாவித பரிகாரங்களையும் செய்து முயற்சித்தும் பலனில்லை. அப்போது அவர் பாபாவை நினைவு கூர்ந்து அவரின் உதவியை தொழுது வேண்டினார். அப்போது ஷீரடியில் பாபு கீர்புவா என்ற பாபா கூப்பிடும் ராம் கீர்புவா என்பவர் காந்தேசத்தில் உள்ள தாம் சொந்த ஊருக்கு போக விரும்பினார். பாபா அவரை கூப்பிட்டு அவர் வீட்டுக்கு போகும் வழியில் உள்ள ஜாம்னேரில் சிறிது தங்கி ஓய்வெடுத்து கொண்டு செல்லுமாறு நானா சாஹிப்பிடம் உதியையும் ஆர்த்தியையும் அளிக்கும்படி சொன்னார். ராம்கீர் புவா தன்னிடம் 2 ரூபாய்கள் தான் இருப்பதாகவும் ஜல்காங் வரையிலுள்ள ரயில்வேக்கு கட்டணத்துக்கு மட்டுமே இது போதுமானது என்றும் ஜல்காவிலிருந்து 30 மைல் தூரத்தில் உள்ள ஜாம்னேர் வரை போவது தம்மால் இயலாது என்றும் கூறினார். இதற்கு எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்படும் ஆதலால் அவரை கவலைப்பட வேண்டாம் என்று பாபா உறுதியளித்தார். பின்னர் மாதவர்கரால் புனையப்பட்ட புகழ்பெற்ற ஆர்த்தி பாடலை அதன் மொழிபெயர்ப்பு இறுதியில் அளிக்கப்படுகிறது. சாமாவிடம் எழுத சொல்லி அதன் பிரதியை உதியுடன் ராம் கபீர் புவாவிடம் கொடுத்து நானா சாஹிப்பிடம் கொடுக்கும்படி கூறினார். பின்னர் ராம் கபீர் புவா பாபாவின் மொழிகளை நம்பி ஷிரடியை விட்டு புறப்பட்டு ஜல்காங்கவை அதிகாலை 2 மணி அளவில் அடைந்தார். அப்போது அவரிடம் 2 அணாக்கள் தான் மீதம் இருந்தன. மிகவும் நெருக்கடியான நிலையில் இருந்தார். அவரது பெரும் சுவை தனிவுறும் வகையில் யார் ஷீரடியை சேர்ந்த பாபீர் குபுவா என்று யாரோ கூப்பிடுவது அவருக்கு கேட்டது. பின்னர் அவர் அவனிடம் சென்று தாமே பாபீர் புவா என்று கூறினார். தாம் நானா சாஹிப்பிலிருந்து வருவதாகவும் அவருடைய வேலையாள் என்றும் கூறி நல்ல ஜோடி குதிரைகளுடன் ஒரு கூறிய ஒரு பிரமாதமான வண்டியை அழைத்து சென்றான். அவர்கள் இருவரும் அதில் பிரயாணம் செய்தார்கள். வண்டி வேகமாக ஓடியது. அதிகாலையில் அவர்கள் ஓடக்கரை ஒன்றை அடைந்தனர். வண்டியோட்டிய குதிரைகளை தண்ணீர் குடிக்க அழைத்து சென்றான். பியூன் ராம்கீர் புவாவை சிறிது உணவு கொள்ளுமாறு கூறினான். பியூனின் தாடி மீசை இவைகளெல்லாம் ராம்கீர் புவா பார்த்துவிட்டு அவனை முகமதியானாக சந்தேகப்பட்டு அவனிடமிருந்து எவ்வித சிற்றுண்டியும் பெற விரும்ப இல்லாதவராயிருந்தார். ஆனால் பியூனோ தாம் ஒரு இந்து கார்வாலை சேர்ந்த ஷேத்ரன் என்றும் நானா சாஹிப் இந்த சிற்றுண்டிகளை எல்லாம் அனுப்பியிருப்பதாகவும் அதை ஏற்றுக்கொள்வது எவ்வித கஷ்டமோ சந்தேகமோ வேண்டியதில்லை என்றும் கூறினான். பின்னர் அவர்கள் இருவரும் சிற்றுண்டி உண்டு மீண்டும் புறப்பட்டனர். பொழுது விடிந்த போது அவர்கள் ஜாம்நேரை அடைந்தனர். ராம்கீர் புவா சிறுநீர் கழிக்க சென்ற சில நிமிடங்களில் திரும்பி வந்தார். அப்போது குதிரை வண்டியும் காணவில்லை, வண்டியோட்டியும் காணவில்லை, பியூனையும் காணவில்லை. அவர் பேரதிர்ச்சி அடைந்தார். பின்னர் அருகில் இருந்த கச்சேரிக்கு சென்று விசாரித்து மம்தா வீட்டில் இருப்பதை அறிந்து கொண்டார். நானா சாஹிப்பின் வீட்டுக்கு சென்று தம்மை அறிமுகப்படுத்திக் கொண்டு பாபாவின் உதியையும் ஆர்த்தியையும் அளித்தார். இத்தருணத்தில் மீனாதாயின் விஷயம் மிக மிக தீவிரமடைந்து வீட்டிலிருந்தோர் அனைவரும் அவளை குறித்து ஆழ்ந்த கவலையுற்றனர். நானா சாஹிப் தனது மனைவியை அழைத்து உதியை தண்ணீரில் கரைத்து கொடுக்கும்படி ஆர்த்தியையும் பாடும்படியும் கேட்டுக்கொண்டார். பாபாவின் உதவி ஏற்ற சமயத்தில் கிடைக்கின்றன என அவர் நினைத்தார். சில நிமிடங்களில் பிரசவம் பத்திரமாக ஆனது என்றும் கண்டம் கடந்து போய்விட்டது என்றும் பிரசவ அறையிலிருந்து செய்தி கிடைத்தது. ராம்கீர் புவா நானா சாஹிப்பிடம் பியூன் வண்டி சிற்றுண்டி முதலியவற்றுக்காக நன்றி செலுத்திய போது நானா பெருமளவு ஆச்சரியப்பட்டார். ஏனெனில் அவர் ஸ்டேஷனுக்கு ஒருவரையும் அனுப்பவில்லை. ஷீரடியிலிருந்து அந்த ஆள் வரும் வரை அவருக்கு தெரியாது. தானாவை சேர்ந்த திரு பி.வி. தேவ் என்னும் ஓய்வு பெற்ற மம்தார் இதை பற்றி நானாவின் புதல்வரான பாபுராவ் சாந்தோரியிடம் ஷீரடியை சேர்ந்த ராம்கீர் புவாயிடம் இது குறித்து விசாரித்துவிட்டு தன்னைத்தானே திருப்தி வருத்தி கொண்ட பின் ஸ்ரீ சாயிலீலா பத்திரிகை வால்யூம் 13 11 12 13 ஒரு பகுதி உரைநடையாகவும் ஒரு பகுதி கவிதையாகவும் கொண்ட கட்டுரை ஒன்றை எழுதியிருந்தார். சகோதரர் பி.வி. நரசிம்மையும் பீனாதாயி பாபு சாஹிப் சாந்தோர்கள் ராம்கீர் புவா அவரிடமிருந்து 1/6/1936, 16/9/1936, 1/12/1936 ஆகிய தேதிகளுக்கு வாக்குமூலத்தை பெற்று அடியவர்களின் அனுபவங்கள் பகுதி 3 பதிப்பித்திருக்கிறார். ராமர்குவாவின் வாக்குமூலம் கீழ்வருமாறு. ராம்கீர் புவாவின் வாக்குமூலம். ஒரு நாள் பாபா என்னை அவரிடம் அழைத்து உதிப்பொட்டலம் ஒன்றையும் பாபாவின் ஆர்த்தியும் பிரதி ஒன்றையும் கொடுத்தார். அச்சமயம் நான் காந்தேச போக வேண்டியிருந்தது. பாபா என்னை ஜாம்னேர் போகும்படி ஆரத்தி பாடலையும் உதியும் ஜாம்நேரில் நானா சாஹிப் சான்றோலிடம் கொடுக்கும்படியும் கூறினார். என்னிடம் இருப்பதெல்லாம் ரூபாய் 2 என்றும் கோபர்காங்கிலிருந்து ஜல்காங்வின் பின்னர் வண்டியில் ஜல்காவிலிருந்து ஜாம்நேர் செல்வதற்கும் அது எங்கனம் போதும் என்று நான் அவரிடம் கேட்டேன். பாபா கடவுள் கொடுப்பார் என்று கூறினார். அன்று வெள்ளிக்கிழமை. நான் உடனே புறப்பட்டேன். மன்மாடுக்கு இரவு 7:30 மணி சென்றேன். பின்னர் ஜல்காங்கிற்கு காலை 2:45 சென்றேன். அந்த நாட்களில் பிளேக் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருந்தன. எனக்கு மிகவும் கஷ்டமாக இருந்தது. ஜாம்நேர் செல்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று நான் கண்டுபிடிக்க வேண்டியதாக இருந்தது. காலை சுமார் 3 மணி அளவில் பூட்ஸ் டர்பன் நல்ல உடைகளுடன் கூடிய மற்ற அடையாளங்களுடன் ஒரு பியூன் என்னிடம் வந்து என்னை வண்டியில் அமர்த்தி ஓட்டி சென்றான். நான் திகிலுடன் இருந்தேன். வழியில் தாகூரில் நான் சிற்றுண்டி கொண்டேன். ஜாம்நேரை நாங்கள் அதிகாலை அடைந்தோம். நான் சிறுநீர் கழிக்க சென்றேன். அப்போது குதிரை வண்டியும் காணவில்லை, வண்டிக்காரனும் மறைந்து போனான். அடுத்ததாக நாராயண் ராவ். பக்தர் நாராயண் ராவ் தந்தை பேரும் உப பெயரும் தரப்படவில்லை. பாபா வாழ்ந்திருந்த போது 2 முறை அவரை சந்திக்கும் நல்ல அதிர்ஷ்டம் பெற்றிருந்தார். பாபா காலமான 1918க்கு 3 ஆண்டுகளுக்கு பின்னர் அவர் ஷீரடிக்கு வர விரும்பினார். ஆனால் வர இயலவில்லை. பாபாவின் மகா சமாதியான ஓர் ஆண்டிற்கு அவர் நோய்வாய்ப்பட்டு மிகவும் அவதியுற்றார். எல்லா விதமான சாதாரண சிகிச்சையிலும் அவருக்கு பலனளிக்கவில்லை. எனவே அவர் பாபாவை அல்லும் பகலும் தியானித்தார். ஒரு நாளிரவு கனவில் அவர் ஒரு காட்சி கண்டார். பாபா நிலவறை ஒன்றிலிருந்து வெளிவந்து அவருக்கு ஆறுதல் அளித்து, கவலைப்படாதே, நாளையிலிருந்து நீ குணமடைவாய், ஒரு வாரத்திற்குள் நன்றாக நடமாடுவாய் என்று கூறினார். கனவில் குறிப்பிடப்பட்ட தினத்திற்கு நாராயணராவ் பூரண குணமடைந்தார். இப்போது கருத்தில் கொள்ள வேண்டிய அம்சம் இதுதான். உடல் இருந்ததனால் பாபா வாழ்ந்து கொண்டிருந்தார். உடலை விட்டு விட்டதனால் இறந்து விட்டாரா? இல்லை, பாபா எப்போதும் வாழ்கின்றார். ஏனெனில் பிறப்பு இறப்பு என்ற இருமையும் கடந்தவர் அவர். எவன் ஒருவன் ஒருமுறை முழு மனதுடன் அவரை நேசிக்கிறானோ அவன் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் அவரிடமிருந்து பதிலை பெறுகிறான். நமது அருகிலே அவர் எப்போதும் இருந்திருக்கிறார். எந்த ரூபத்தையும் எடுத்துக்கொள்கிறார். பிரியமுள்ள பக்தனிடத்தில் தோன்றி அவனை திருப்திப்படுத்துகிறார். அடுத்ததாக அப்பா சாஹிப் குல்கர்னி. 1917ஆம் ஆண்டு அப்பா சாஹிப் குல்கர்னிக்கு ஒரு வாய்ப்பு நேரிட்டது. அவர் தானாவுக்கு மாற்றப்பட்டு பாலா சாஹிப் படையால் அவருக்கு அளிக்கப்பட்ட பாபாவின் படத்தை வழிபடத் தொடங்கினார். உண்மையான ஆர்வத்துடன் அவர் வழிபாடு செய்தார். பூ, சந்தனம், நைவேத்தியம் இவர்களை தினமும் அவர் பாபாவிடம் படத்தில் சமர்ப்பித்தார். அவரை நேரில் காணவும் விரும்பினார். இது தொடர்பாக ஒன்றை குறிப்பிடலாம். பாபாவின் படத்தை ஆர்வத்துடன் பார்ப்பதானது அவரை நேரில் காண்பதற்கு சமமாகும். கீழ்வரும் கதை உண்மையை வெளிப்படுத்துகிறது. பாலா புவா சுதார். பம்பாயை சேர்ந்த பாலா புவா சுதார் என்னும் ஞானி அவர் தம் கடவுள் பற்று, பக்தி மற்றும் பஜனை முதலியவற்றால் நவீன துகாரம் என்று அழைக்கப்பட்டார். அவர் முதல் முறையாக 1917 ஷீரடிக்கு வந்தார். பாபாவின் முன்னால் அவர் நமஸ்கரித்த போது பாபா, இம்மனிதரை நான் 4 ஆண்டுகளாக அறிவேன் என்றார். பாலா புவா ஆச்சரியப்பட்டு, இதுவே தமது முதல் ஷீரடி விஜயமாதலால் அக்தனம் இருக்க முடியும், எங்கனம் இருக்க முடியும் என்று எண்ணினார். ஆனால் அதை பற்றி தீவிரமாக சிந்தித்த போது 4 ஆண்டுகளுக்கு முன்னர் பம்பாயில் பாபாவின் படத்திற்கு முன்னர் விழுந்து நமஸ்கரித்து நினைவுக்கு வந்தது. தனக்குள் அவர், ஞானிகள் எத்தகைய நிறை பேரறிவு கூடியவர்களாகவும் சர்வ வியாபிகளாகவும் இருக்கிறார்கள். தமது அடியார்களிடம் அவர்கள் எத்தகைய அன்புடன் விளங்குகின்றனர். அவர் தம் புகைப்படத்தினை முன்னர் மட்டுமே நான் பணிந்தேன். இவ்வுண்மையாய் பாபாவால் கவனிக்கப்பட்டது. உரிய தருணத்தில் தமது படத்தை காண்பது நேரில் தம்மை காண்பதற்கு சமமாகும் என்பதை நான் உணரும்படி செய்தார். அப்பா சாஹிப்பிடம் கதைக்கு திரும்புவோம்.
அவர் தானாவில் இருந்தபோது பீவண்டி என்னும் இடத்தில் அவர் செல்ல வேண்டியிருந்தது. ஒரு வாரத்திற்குள் அவர் திரும்புவார் என்று எதிர்பார்க்கப்படவில்லை. அவர் இல்லாத போது மூன்றாவது நாள் பின்வரும் ஆச்சரியமான சம்பவம் நிகழ்ந்தது. மத்தியானம் ஒரு பக்கிரி அப்பா சாஹிப்பின் வீட்டிற்கு வந்தார். அவருடைய அங்க அமைப்பெல்லாம் பாபாவின் படத்துக்கு சரியாக ஒத்திருந்தன. குல்கர்னியின் மனைவியும் குழந்தைகளும் அவரை அவர் ஷீரடி சாய்பாபாவா என கேட்டனர். அதற்கு அவர் இல்லை என்று கூறினார். ஆனால் தாம் அவரின் பணிவுள்ள ஒரு வேலையாள் என்றும் அவ்விடத்திற்கு அவர் தம் கட்டளைப்படியே அவர்களின் குடும்ப நலத்தை விசாரிக்க வந்திருப்பதாகவும் கூறினார். பின்னர் அவர் தட்சிணை கேட்டார். அப்பெண்மணி 1 ரூபாய் கொடுத்தார். அவர் உதி பொட்டலம் ஒன்றை கொடுத்து அதை வழிபாட்டாக பூஜை அறையில் படத்துடன் வைக்கும்படி கூறினார். பின்னர் அவர் வீட்டை விட்டு போய்விட்டார். இப்போது சாயின் அற்புதமான லீலையை கேளுங்கள். அப்பா சாஹிப் தனது குதிரை வண்டியில் நோய்வாய்ப்பட்டதால் பயணத்தை தொடர முடியவில்லை. அந்நாள் மாலை அவர் வீட்டுக்கு திரும்பினார். மனைவியின் மூலம் பக்கிரி விஜயத்தை பற்றி அறிந்தார். தான் பக்கிரியின் தரிசனம் பெறாததையும் ஒரே ஒரு ரூபாய் மட்டும் தட்சிணையாக அளிக்கப்பட்டது குறித்து திருப்தி இல்லாதையும் நினைத்து மனதில் சிந்தனை செய்தார். தாம் அப்போது இருந்திருந்தால் 10 ரூபாய்க்கு குறைவாக தட்சிணை அளித்திருக்க மாட்டேன் என்று கூறினார். பின் உடனே பக்கிரியை தேடிக்கொண்டு சென்றார். உணவு கொள்ளாமல் மசூதியிலும் மற்ற இடங்களிலும் அவரை தேடினார். அவர் தேடியும் காண இயலவில்லை. பாபாவின் கொள்கையை வாசகர்கள் 32ஆம் அத்தியாயத்தில் கண்டிருக்கலாம். அதாவது வெறும் வயிற்றுடன் கடவுளை தேடுதல் கூடாது என்பதாம். உணவுக்கு பின் திரு சித்ரே என்ற நண்பருடன் அவர் உலாவ புறப்பட்டார். சிறிது நேரம் சென்ற பின் விரைவாக ஒரு மனிதன் அவர்களை நோக்கி வருவதை அவர்களை கண்டனர். பாபாவின் புகைப்படத்தில் இருந்த அங்க அங்க அடையாளங்களுடன் அப்பக்ரியானது உருவமும் ஒத்திருந்ததால் அவரே மத்தியானம் தமது வீட்டிற்கு வந்தவராக இருக்கக்கூடும் என்று அப்பா சாஹிப் எண்ணினார். பக்கிரி உடனே தனது கையை நீட்டி தட்சிணை கேட்டார். அப்பா சாஹிப் அவருக்கு 1 ரூபாய் அளித்தார். அவர் மீண்டும் மீண்டும் கேட்கவே அப்பா சாஹிப் மேலும் 2 ரூபாய் கொடுத்தார். அப்போதும் அவர் திருப்தி அடையவில்லை. பின்னர் அவர் திரு சித்ரேயிடம் 3 ரூபாய் கடன் வாங்கி அதை அவருக்கு கொடுத்தார். அவர் மேலும் விரும்பினார். அப்பா சாஹிப் மீண்டும் அவருக்கு 3 ரூபாய் கொடுத்தார். மொத்தத்தில் 9 ரூபாய். பக்கிரி திருப்தி அடைந்தவராக காணப்படவில்லை. மேலும் கேட்டார். பின்னர் தம்மிடம் ஒரு 10 ரூபாய் கரன்சி நோட்டு இருப்பதாகவும் அவரிடம் கூறினார். பக்கிரியும் அதையே கேட்டு வாங்கி கொண்டு 9 ரூபாய் திருப்பி கொடுத்துவிட்டு போய்விட்டார். முன்னர் அப்பா சாஹிப் தாம் 10 ரூபாய் கொடுக்கிறேன் என்று கூறினார். அத்தொகையும் அவரிடமிருந்து பெற்றுக்கொள்ளப்பட்டது. பாபாவின் ஸ்பரிசத்தால் புனிதமாக்கப்பட்ட 9 ரூபாய்களும் அவரிடமே திருப்பி தரப்பட்டன. 9 என்ற எண் குறிப்பிடத்தக்கது. அது நவவித பக்தியை குறிக்கிறது. லக்ஷ்மிபாய் சிந்தேவுக்கு பாபா தமது கடைசி தருணத்தில் 9 ரூபாய் கொடுத்ததையும் கவனிக்கலாம். 21ஆம் அத்தியாயத்தில் பார்க்க. அப்பா சாஹிப் உதி பொட்டலத்தை சோதனை செய்தார். அதில் சில மலர் இதழ்களும் அக்ஷதைகளும் இருப்பதை கண்டார். பின் சில நாட்களுக்கு பின் அவர் ஷீரடி சென்றபோது பாபாவின் ரோமம் ஒன்று அவருக்கு கிடைத்தது. அதையும் புதி பொட்டலத்துடன் அவர் ஒரு தாயத்துக்குள்ளே இட்டு அதை எப்போதும் தமது புயத்தில் அணிந்து கொண்டார். அப்பா சாஹிப் உதியின் சக்தியை உணர்ந்து கொண்டார். அவர் மிகவும் புத்திசாலியாக இருந்த போது ஆரம்பத்தில் சம்பளமாக 40 பெற்றிருந்தார். பாபாவின் பணமும் உதியையும் பெற்றதான பிறகு 40 ரூபாய் போல பல மடங்கு அவர் மாத சம்பளமாக பெற்றார். அதிக ஆற்றலும் செல்வாக்கும் படைத்தவரானார். இந்த உலக நன்மைகளுடன் கூட அவர் தம் ஆன்மீக முன்னேற்றமும் துரிதமானது. எனவே பாபாவின் உதியை பெற்றிருக்கும் நல்ல அதிர்ஷ்டம் உடையவர்கள் இதை குளித்த பின் நெற்றியில் இட்டுக்கொண்டு சிறிதளவு எடுத்து தண்ணீரில் கரைத்து புனித தீர்த்தமாக குடித்துவிட வேண்டும். அடுத்ததாக ஹரிபாவ் கர்னிக். 1917ஆம் ஆண்டில் தானா ஜில்லாவை சேர்ந்த ஹீராபாவ் கர்னிக் ஷீரடிக்கு குரு பௌர்ணமி தினத்தன்று உரிய சம்பிரதாயங்களுடன் பாபாவை வணங்கினார். உடைகளையும் தட்சிணையும் அவர் சமர்ப்பித்தார். சாமா மூலமாக பாபாவிடம் விடைபெற்ற பிறகு மசூதியின் படியிலிருந்து இறங்கினார். பின் இன்னொரு ஒரு ரூபாய் பாபாவுக்கு தட்சிணை கொடுக்க எண்ணினார். எனவே அவர் சற்றே திரும்பி திரும்பவும் படிகளில் ஏற முயற்சித்தார். ஆனால் அவர் பாபாவின் விடையை பெற்றுக்கொண்டதால் போகும்படியும் திரும்பி வர வேண்டாம் என்று சாமா ஜாடை காண்பித்தார். எனவே அவர் வீட்டுக்கு கிளம்பினார். திரும்புகையில் நாசிக்கில் காலராமரின் கோயிலுக்கு தரிசனத்துக்கு சென்றார். கோயிலின் பெரிய கதவுக்கு சிறிதே உட்புறம் அமரும் நரசிம் மகாராஜா என்ற ஞானி தனது அடியர்களை அவரிடத்திலே விட்டுவிட்டு ஹரிபாவிடம் வந்து அவரின் மணிக்கட்டை பிடித்து எனது ஒரு ரூபாயை கொடு என்றார். கர்ணிக் வியப்படைந்தார். மிகுந்த இஷ்டத்துடன் ஒரு ரூபாய் கொடுத்தார். Sai Baba எங்களிடம் தான் கொடுக்க இஷ்டப்பட்டிருந்த ரூபாயை நாசிக்கை சேர்ந்த நரசிம் மகாராஜ் வழியாக வாங்கினார் என்று எண்ணினார். இக்கதை ஞானிகள் அனைவருக்கும் ஒன்றே ஒன்று உண்மையையும் எங்கனம் அவர்கள் ஒத்திசைவுடன் செயல்படுகிறார்கள் என்பதையும் காட்டுகிறது. ஸ்ரீ சாயே பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். Om Sai Ram, Om Sai Ram, Om Sai Ram. அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி.